வணக்கம் guys, welcome to Kalam Vision. TNPSCயில் பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக ரொம்ப பேர் கன்ஃபியூஸ் ஆகிற ஏரியா. ரூல் தெரிஞ்சால் இது ஈஸி மார்க்ஸ். இப்போ சிம்பிளாக நம்ம வந்து எப்படி மார்க் எடுக்கலாம்னு பார்க்கலாம். நம்ம வந்து அவுட் சோர்ஸ் வந்து கண்டினியூவாக போட்டுட்ருக்கோம். இதில் சிலபஸ் வைஸ் அவுட் சோர்ஸில் இன்றைக்கி government material பார்க்க போகிறோம். குரூப் 2 சம்மந்தமான government material பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமானது, ப்ளஸ் ரொம்ப ட்ரிக்ஸான ஏரியாவும் இருக்கும். ஸோ அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ பிரித்து எழுதுக பார்க்கறதுக்கு முன்னாடி இதில் காமனாக பண்ணுற ரெண்டு மிஸ்டேக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சவுண்ட் பேஸ் கன்ஃபியூஷன் வந்து வருது. இன்னொன்று வந்து ரூலை வந்து தப்பாக வந்து கெஸ் பண்ணுறது. ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், நல்குரவு ஒழிய அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இதை நல்குரவு கூட்டல் ஒழிய அப்படின்னு பிரிக்கலாம். அதே மாதிரி பாருங்கள், நாடெல்லாம் நாடு கூட்டல் எலாம் அப்படின்னு வரணும். அதே மாதிரி அரும்பொருள் அப்படின்னா அருமை கூட்டல் பண்பு பொருள் வரும்போது மையில வந்து முடிகிற மாதிரி வரணும். அப்போ அருமை கூட்டல் பொருள் அப்படின்னு வரும். அதே மாதிரி திருவருள் பாருங்க, திரு கூட்டல் அருள். அதுவல்லா தூதியம். அப்போ இது நம்ம படிக்கும் போதே மூணாக பிரிகிறத பார்ப்போம். அது கூட்டல் அல்லது கூட்டல் ஊதியம் அப்படின்னு பிரிக்கும். அதே மாதிரி பாருங்க, உலகத்துயர்ந்த உலகத்து கூட்டல் உயர்ந்த. நெக்ஸ்ட்டு இறப்பார் கொன்றீவார். இப்போ நம்ம இறப்பார் கொன்று ஈவார் அப்படின்னு நம்மளுக்கு பிரியுது, நம்ம சொல்லும் போதே பிரியுது. ஸோ அதை வச்சே நீங்கள் ஈஸியாக போட்டுடலாம். நெக்ஸ்ட் பாருங்க, நிற்பது ஒன்றில்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நிற்பது கூட்டல் ஒன்று கூட்டல் இல் அப்படின்னு வந்திருக்கு. ஸோ இது இம்பார்ட்டண்ட்டாக பார்த்துக்கோங்க, நிற்பது கூட்டல் ஒன்று கூட்டல் இல். அடுத்தது புத்தேல் உலகு. புத்தேல் உலகுனா புத்தேல் கூட்டல் உலகு அப்படின்னு வரும். ஸோ இதில் வந்திருக்கிறது, இது கொடுத்துருக்கிறது எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது. government material கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ இதில் உங்களுக்கு ஒரு மார்க் வரதுக்கு டெஃபினட்டாக சான்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் பாருங்கள், உலதாகம். உலதாகம்னா உலது கூட்டல் ஆகும். நெக்ஸ்ட் பாருங்கள், வித்தகர் கல்லால் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ வித்தகருக்கு கூட்டல் அல்லால் அப்படின்னு வரணும். அதே மாதிரி அடுத்தது தன்னோவார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ தந்த தன்னு வரக்கூடாது, தம் அப்படின்னு வரணும். அப்போ தம் நோவார் அப்படின்னு வரணும். பிரித்து எழுதுகையில் எப்பயுமே நம்ம பிரிக்கிறது ஃபஸ்ட்டு வந்து அது வந்து ஒரு பொருள் தரக்கூடியதாக தான் வந்து இருக்கணும். அந்த மாதிரி நம்ம பிரிக்கணும். அடுத்தது பாருங்க, நோவதெவன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நோவது கூட்டல் எவன் அப்படிங்கிற மாதிரி வரணும். அடுத்தது பாருங்க, வசை என்ப. அப்போ வசை கூட்டல் என்ப. அதே மாதிரி வையத்தார்க்கெல்லாம். அப்போ வையத்தார்க்கு கூட்டல் எல்லாம் அப்படின்னு வரணும். நெக்ஸ்ட் பாருங்க, வன் பயன். இதுவும் நம்மளுக்கு வந்து பண்பு பெயர்ல வரும். அப்போ வன்மை கூட்டல் பயன் அப்படின்னு வரணும். அதே மாதிரி பாருங்க, பசை ஒழிய. அப்போ பசை கூட்டல் ஒழிய. அதே மாதிரி காக்கின் எண். அப்போ காக்கின் கூட்டல் எண் அப்படின்னு வரணும். அடுத்தது பாருங்க, இல்லதனில். அப்போ இல் கூட்டல் அதனில் அப்படின்னு, அப்போ இல்லது அப்படின்னு வரக்கூடாது, இல் கூட்டல் அதனில் அப்படின்னு வரணும். ஸோ இதையும் நல்லா பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இனம் என்னும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இனம் கூட்டல் என்னும் அப்படின்னு வரணும். அதே மாதிரி நிலத்தரைந்தான். அப்போ நிலத்து கூட்டல் அரைந்தான். நெக்ஸ்ட்டு இணரெறி, அப்போ இணர் கூட்டல் எரி அப்படின்னு வரணும். ஏரி அதெல்லாம் கிடையாது. நம்ம எப்படி வந்து இந்த இடத்துல ப்ரொனவுன்ஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி இங்கே வரணும். அடுத்தது பாருங்க, தோய்வண்ண, தோய்வு கூட்டல் அன்ன அப்படின்னு வரும். அதே மாதிரி உள்ளியதெல்லாம், உள்ளியது கூட்டல் எல்லாம். உடன் எய்தும், அப்போ உடன் கூட்டல் எய்தும். அடுத்தது பாருங்க, இறந்தார் அணைய அப்படின்னா இறந்தார் கூட்டல் அணைய அப்படின்னு வரும். அதே மாதிரி இளரெனினும், இளர் கூட்டல் எனினும். ஒட்டல் அரிது, ஒட்டல் அரிதுனா ஒட்டல் கூட்டல் அரிது. நெக்ஸ்ட் அதே மாதிரி சிறுபடை, சிறுபடைனா சிறுமை கூட்டல் படை, இதுவும் பண்பு பெயரில் தான் வரும். ஸோ அதனால சிறுமை கூட்டல் படை. இதே பெருபடைனா பெருமை கூட்டல் படை அப்படின்னு வரணும். அடுத்தது பாருங்க, உடையதுடையரோ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ உடையதுடையர்னா உடையது கூட்டல் உடையரோ அப்படின்னு வரும். ஸோ அடுத்தது பாருங்க, பொருளுடைமை, பொருளுடைமைனா பொருள் கூட்டல் உடைமை. அதே மாதிரி இழந்தேமென்றும், இழந்தேமென்றும்னா இழந்தேம் கூட்டல், நம்ம சொல்லும் போதே அது பிரியணும். அப்போ இழந்தேம் கூட்டல் என்றும் அப்படின்னு வரும். அடுத்தது பாருங்க, ஊக்கமுடையான், ஊக்கமுடையான்னா ஊக்கம் கூட்டல் உடையான். அதே மாதிரி உயர்வுள்ளல், உயர்வுள்ளல்னா உயர்வு கூட்டல் உள்ளல் அப்படின்னு வரணும். அதே மாதிரி பாருங்க, பாடூன்றும், பாடுன்றும்னா பாடு கூட்டல் ஊன்றும். நெக்ஸ்ட் பாருங்க, உரம் ஒருவதற்கு அப்படின்னா உரம்னு வருது. அப்போ ஒருவதற்குனா ஒருவன், உரம் ஒருவனுக்கு அப்படின்னு பொருள் வரும். ஸோ இது முக்கியமாக இருக்குது, இதையும் பார்த்துக்கோங்க. உள்ளது எல்லாத்தையுமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ உரம் ஒருவதற்குனா உரம் கூட்டல் ஒருவன் கூட்டல் கு. நெக்ஸ்ட் பாருங்க, காராண்மை, காராண்மைனா கார் கூட்டல் ஆண்மை அப்படின்னு வரணும். ஸோ இதையும் பார்த்துக்கோங்க. அடுத்தது பாருங்க, பல்பொரு நீங்கிய அப்படின்னா பொருள்னா நம்மளுக்கு பல பொருள் அப்படின்னு வரும். அப்போ பல பொருள் கூட்டல் நீங்கிய அப்படின்னு வரணும். நெக்ஸ்ட் பாருங்க, நல்வினை, நல்வினைனா நன்மை கூட்டல் வினை. அதே மாதிரி தாழ்வின்றி பாருங்க, தாழ்வு கூட்டல் இன்றி அப்படின்னு வரும். நெக்ஸ்ட் செல்வம் உடைக்கும், இப்போ செல்வம் கூட்டல் உடைக்கும் அப்படின்னு வரும். அதே மாதிரி பாருங்க, ஆன்றென்றழைப்பானும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது நம்ம ஆன்று அப்படின்னு பிரிக்கக்கூடாது. இங்க எப்படி வரும்னா ஆற்று கூட்டல் என்று அழைப்பானும் அப்படின்னு வரும். ஸோ இது டிஃப்ரெண்ட்டாக உள்ளதை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, வரவுண்மை, வரவுண்மைனா வரவு கூட்டல் உண்மை அப்படின்னு வரணும். அதே மாதிரி பாருங்க, கொங்கலர்தார், கொங்கு கூட்டல் அலர் கூட்டல் தார் அப்படின்னு வரும். அடுத்தது பாருங்க, வெண்குடை, வெண்குடைனா வெண்மை கூட்டல் குடை அப்படின்னு வரும். அதே மாதிரி பாருங்க, அங்கண்ணா அம் கூட்டல் கண், இது நம்மளுக்கு புக்லேயும் உள்ளது, ரிப்பீட்டடும் கூட. நெக்ஸ்ட் பாருங்க, உலக அளித்தலான், அப்போ உலகு கூட்டல் அளித்தலான். அடுத்தது பாருங்க, பொற்கோட்டு மேரு, அப்போ பொற் அப்படின்னா நம்மளுக்கு பொன் அப்படின்னு வரும். அந்த இன்னு தான் அடுத்தது நம்மளுக்கு இர்ரா தெரியும். அப்போ பொன் கூட்டல் கோடு கூட்டல் மேரு அப்படின்னு வரும். ஸோ அப்போ பொற்கோட்டு மேடு அப்படின்னு வரும். அடுத்தது பாருங்க, அவனலி, அவனலினா அவன் கூட்டல் அலி. இது எல்லாமே நம்ம பிரித்து எழுதுங்கன்னு பார்க்காம சேர்த்து எழுதுக மாதிரியும் பார்க்கணும். நம்மளுக்கு லெஃப்ட்லேருந்து ரைட்டு போனால் பிரித்து எழுதுக, அதே ரைட்லேருந்து லெஃப்டாக போனால் நம்மளுக்கு சேர்த்து எழுதுக தான் வரும்.
அதே மாதிரியே எல்லா கொஸ்டினையும் பாருங்கள். அடுத்தது பாருங்கள், பழங்குடி. பழங்குடினா பழமையான குடி அப்படின்னு வரும். அப்போ பழமை கூட்டல் குடி. அதே மாதிரி பொதுவரு. பொதுவருனா பொதுமை கூட்டல் அரு அப்படின்னு வரும். அடுத்தது பாருங்க, வன்கை. வன்கைனா வன்மை கூட்டல் கை. நெக்ஸ்ட்டு தீதிலா. தீதிலானா தீது கூட்டல் இலா. அடுத்தது பாருங்க, ஈராறு ஆண்டு. ஈராறு ஃபஸ்ட்டு 2 வந்துட்டு அப்போ 6 வந்து இன்னொரு, அப்போ 2 6 ஆண்டு அப்படின்னு மீனிங் வரும். 2 கூட்டல் 6 கூட்டல் ஆண்டு அப்படின்னு வரும். நெக்ஸ்ட் பாருங்க, போதிலார். போதிலார்னா போது கூட்டல் இல் கூட்டல் ஆர் அப்படின்னு வரும். ஸோ நம்மளுக்கு இந்த government material இந்த பிடிஎஃப்ல உள்ள எல்லா கொஸ்டினுமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது அண்டு டிஃப்ரெண்ட்டானதும் கூட. ஸோ எல்லாத்தையும் கரெக்டாக தெளிவாக பார்த்துக்கோங்க. அடுத்தது பாருங்க, வடிவென்றும். அப்போ வடிவு கூட்டல் என்றும். அதே மாதிரி பெருங்குணம்னா பெருமை கூட்டல் குணம். பிறர் கார்த்து அப்படின்னா பிறர்க்கு கூட்டல் ஆர்த்து. அதே மாதிரி ஈரெட்டு ஆண்டு. அப்போ ஈர் வந்துட்டு அப்போ 8 வந்துட்டு அப்போ 2 கூட்டல் 8 கூட்டல் ஆண்டு. இந்த மாதிரி நம்பர்ஸ் எல்லாமே வந்ததுனாலே அதை தனியாக கரெக்டாக அந்த நம்பர் ஒண்டி தனியாக வரணும். அந்த மாதிரி தான் நம்மளுக்கு பிரிக்கணும். ஸோ இந்த பாயிண்ட் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, செவ்வேல். செவ்வேல்னா செம்மை கூட்டல் வேல். அதே மாதிரி கொண்டேத்தும், கொண்டு கூட்டல் ஏத்தும். பெருநாள் அப்படின்னா பெருமை கூட்டல் நாள். மணவணி, மனம் கூட்டல் அணி. அடுத்தது அணி இளையார், அணி கூட்டல் இளையார். அதே மாதிரி கிழித்தொளிரும், அப்போ கிழித்து கூட்டல் ஒளிரும் அப்படின்னு வரும். நெக்ஸ்ட் பாருங்க, கரு நிறத்தரக்கியர் அப்படின்னா கருமையான நிறத்தையுடைய அரக்கியர் வரணும். அப்போ கருமை கூட்டல் நிறத்து கூட்டல் அரக்கியர் அப்படின்னு வந்துடும். அடுத்து பாருங்க, நிறத்து அப்படின்னா நிறம் கூட்டல் அத்து அப்படின்னு வரும். ஸோ அதை நல்லா பார்த்துக்கோங்க, நிறம் கூட்டல் அத்து. அடுத்தது எற்கி ஐந்து. எற்கி ஐந்துனா எல்கு கூட்டல் எல் கூட்டல் கூ கூட்டல் இயந்து அப்படின்னு வரும். அப்போ பாருங்க, எற்கியந்து அப்படின்னா என்ன வருது? எல் கூட்டல் கூ கூட்டல் இயந்து. ஸோ இது நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்தது கடற்றுணை, கடல் கூட்டல் துணை. நல்லிதிலக்கணம், அப்போ நன்மை கூட்டல் இலக்கணம். நெக்ஸ்ட் பாருங்க, கமலக்கண்ணனார், கமலம் கூட்டல் கண்ணன் கூட்டல் ஆர் அப்படின்னு முடியும். அப்போ கமலக்கண்ணனார். அதே மாதிரி பாருங்க, அரவணை, அரவு கூட்டல் அணை அப்படின்னு வரும். அதே மாதிரி தேவநேயவன் அப்படின்னா தேவநேய கூட்டல் அவன், அப்போ தேவநேயவன். நெக்ஸ்ட் பாருங்க, வீடின தன்றரன் அப்படின்னா வீடினது கூட்டல் அன்று கூட்டல் அரண், அப்போ வீடினது அன்று அரண் அப்படின்னு வரும். நெக்ஸ்ட் பாருங்க, மாசுண்ட அப்படின்னா மாசு கூட்டல் உண்ட. அடுத்தது வெங்கதிர். வெங்கதிர்னா வெண்மை கூட்டல் கதிர் நம்மளுக்கு தெரியும். அடுத்து பாருங்க, அறத்துக்கீரின் அறத்துக்கு ஈருண்டோ அப்படின்னா அறத்துக்கு கூட்டல் ஈறு கூட்டல் உண்டோ அப்படின்னு தான் வரும். அடுத்தது பாருங்க, பொற்புயம்னா பொன் கூட்டல் புயம். சரி, கேழிலாள் அப்போ கேள் கூட்டல் இலாள். நெக்ஸ்ட்டு யாவதிங்கினி செயல் அப்படின்னா யாவது கூட்டல் இங்கு கூட்டல் இனி கூட்டல் செயல். நம்ம எப்பவுமே 2 6 3 தான் பிரிகிறத பார்ப்போம். ஆனால் இங்கே 4 பிரிஞ்சிருக்கு பாருங்க. ஸோ நல்லா டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. அடுத்தது பாருங்க, மனத்தவம். மனத்தவம்னா மனம் கூட்டல் தவம். நெக்ஸ்ட்டு உருமென்றுண்ணினேன் அப்படின்னா உரும் கூட்டல் என்று கூட்டல் உண்ணினேன். உண்ணினேன்னா என்ன? எண்ணினேன், அதாவது நினச்சி பார்த்தேன் அப்படின்னா. அப்போ உரும் என்று எண்ணினேன், அப்போ உண்ணினேன் அப்படின்னு வரும். அடுத்தது பாருங்க, அது அவர். அது அவர்னா அது கூட்டல் அவர். நெக்ஸ்ட் ஒருவர் கீதுருகன்னா ஒருவருக்கு கூட்டல் ஈது கூட்டல் உருகன் அப்படின்னு வரும். நெக்ஸ்ட் பாருங்க, பொன்றினி அப்படின்னா பொன் கூட்டல் திணி அப்படின்னு வரும். நெக்ஸ்ட் பாருங்க, பூஞ்சோலைனா பூ கூட்டல் சோலை. ஈண்டினியான் அப்படின்னா ஈண்டு கூட்டல் இனி கூட்டல் யான் அப்படின்னு வரும். அதே மாதிரி நெக்ஸ்ட் பாருங்க, வெவ்விருப்பாணி அப்படின்னா வெம்மை கூட்டல் இருப்பு கூட்டல் ஆணி. நெக்ஸ்ட் குருசு ஏற்றி, அப்போ குருசு கூட்டல் ஏற்றி. அதே மாதிரி ஈண்டி வரே அப்படின்னா ஈண்டு கூட்டல் இவரே. அதே மாதிரி கேடனவு அப்படின்னா கேடு கூட்டல் அணவு. எழுத்திட்டார் அப்போ எழுத்து கூட்டல் இட்டார். வல்லுருக்கின் வன்மை கூட்டல் உருக்கு கூட்டல் இன் அப்படின்னு வரும். நெக்ஸ்ட் பாருங்க, அருட்டிரம். அருட்டிரம்னா என்ன? அருள் கூட்டல் திறம் அப்படின்னு வரணும். அருட்டிரம்னா அருள் கூட்டல் திறம். நெக்ஸ்ட் பாருங்க, ஓர்ந்தொடுங்கும் அப்போ ஓர்ந்து கூட்டல் ஒடுங்கும். மற்றிதனை மற்று கூட்டல் இதனை. மண் நெஞ்சோய் அப்படின்னா வன்மை கூட்டல் நெஞ்சு கூட்டல் ஓய் அப்படின்னு வரும். அதே மாதிரி நற்றவன்னா நன்மை கூட்டல் அவன். மரம் முயன்றி மரம் கூட்டல் முயன்றி அப்படின்னு வரும். ஸோ இதெல்லாமே பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, உன்னிகள். உன்னிகள்னா என்ன? உள் கூட்டல் உள்ளார நிகழ்றது, அப்போ உள் கூட்டல் நிகழ். அதே மாதிரி கரை மீதேறி, கரை கூட்டல் மீது கூட்டல். நம்மளுக்கு கரை மீதுன்னு எடுத்தோன்னே பிரிக்க முடியாது, ஏன்னா அதுலேயும் ஒரு பொருள் தனியாக பிரியுது பார்த்தீங்களா? அப்போ கரை கூட்டல் மீது கூட்டல் ஏரி. நெக்ஸ்ட் பாருங்க, குறைந்திழிதல். குறைந்திழிதல்னா குறைந்து கூட்டல் இழிதல். வேர்கோட்பளவின் அப்போ வேர் கூட்டல் கோல் கூட்டல் பலவின் அப்படின்னு வரும். நெக்ஸ்ட் பாருங்க, யாரதறிந்திசினோர் அப்படின்னா யார் கூட்டல் அது கூட்டல் அருந்திசினோர் அப்படின்னு முடியும். அதே மாதிரி தூங்கியாங்கியவள் அப்படின்னா தூங்கியாங்கு கூட்டல் இவள் அப்படின்னு முடியும். ஸோ இது வந்து நம்மளுக்கு வந்து நல்லா கன்ஃபியூஸ் ஆகிற ஏரியா, நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்தது பாருங்க, வடமலைனா என்ன? வடக்கு கூட்டல் மலை. இந்த மாதிரி திசையில முடிஞ்சிருந்ததுன்னா அந்த திசையை நம்ம முழுசாக எழுதணும், அந்த மாதிரி பிரிக்கணும். நெக்ஸ்ட் அதை மாதிரி பாருங்க, தென்மலை. தென்மலைனா தெற்கு கூட்டல் மலை அப்படின்னு வரும். அதே மாதிரி கனக மகா மேரு அப்படின்னா என்ன? கனகம் கூட்டல் மகா கூட்டல் மேரு அப்படின்னு வரும். அதே மாதிரி துயிலும் அவர் அப்படின்னா துயிலும் கூட்டல் அவர். அதே மாதிரி என்கிளைய, என்கிளைனா எனக்கு கூட்டல் இளைய அப்படின்னு மீனிங் வரும். அப்போ எனக்கு கூட்டல் இளைய.
ஸோ இதோட செகண்ட் பார்ட்டை நெக்ஸ்ட் வீடியோவில் வரும், அதை வந்து கண்டினியூ பண்ணி பாருங்கள்.